ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வருடம் இந்த வருட தேர்தலுக்கு நகைக்கடன் தள்ளுபடி தேர்தல் வாக்குறுதியில் அளிச்சிருக்கிறாங்களா இல்லையா, எத்தனை சவரன் வரையிலான நகைக்கடன் வந்து தள்ளுபடியாக போகுது, யார் யாருக்கெல்லாம் வந்து தள்ளுபடியாக போகுது, அதற்கான தகுதிகள் வந்து என்னென்ன என்னென்ன தகுதிகள் இருக்கும் பட்சத்தில் நமக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற ஒன்று ஆகும், நகைக்கடன் தள்ளுபடி ஆகணும் அப்படின்னா அதற்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த நகைக்கடன் சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால இன்னும் இரண்டு மூணு மாதங்களில் தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால பல்வேறு அறிக்கைகளை வந்து விட்டுட்டு வராங்க. அதாவது தேர்தல் வாக்குறுதிகள் நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. மிக முக்கியமான விஷயம் இப்போ ரீசெண்டான ஒரு வாக்குறுதி என்ன அப்படின்னா நமக்கு பொங்கலுக்கு எல்லா ரேஷன் அட்டைதாருக்கும், அதாவது அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பு மூவாயிரம் ரூபாய் ரொக்க பணம் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அதன்படி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதற்கான டோக்கன் வழங்கும் பணிகள் வந்து ரொம்ப தீவிரமாக வந்து பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஸோ விரைவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரம் இல்லை அடுத்த வாரத்தில் உங்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைச்சிரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால நகைக்கடனும் தள்ளுபடி பண்ண போகிறாங்க. எப்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து நகைக்கடன் தள்ளுபடி பண்ணாங்களோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடமும் நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது ஒன்று பண்ண போகிறாங்க. அந்த நகைக்கடன் தள்ளுபடியில் எத்தனை சவரன் வரையிலான நகைக்கடன் தள்ளுபடி ஆகும், யார் யாருக்கெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்றது தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தேர்தல் வர்றதுக்கு முன்னாடியே முதல்வர்கள் ஒரு அரசாணை பிறப்பிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா இந்த வருடம் இந்த வருடம் தகுதி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் வந்து நகைக்கடன் தள்ளுபடி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு பவுன் அப்படின்றதே வந்து ஒரு லட்சத்துக்கு மேலே போயிட்டுருக்கு. இப்போ அஞ்சு பவுன் அப்படின்னா அஞ்சு லட்சம் ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் அஞ்சு லட்சம் தள்ளுபடி பண்ணணும். தள்ளுபடி பண்ணாதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் நமக்கு கிடைக்கும். ஸோ அஞ்சு லட்சம் அப்படிங்கும்போது எல்லா ஒவ்வொரு குடும்பத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் கடந்த முறை ஏமாற்றிட்டாங்க. அதாவது ஒரே குடும்பத்தை சேர்ந்த இருவர் வந்து நகை கடனை வச்சு நகை நகை கடன் வாங்கினாங்க. அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து வந்தது. நிறைய தள்ளுபடி, நகையே இல்லாமல் தள்ளுபடி வாங்கினாங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் வந்து நடந்தது. ஸோ அந்த மாதிரியான எந்த தவறும் இந்த வருடம் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவே வந்து முதல்வர் அவர்கள் முதல்லயே வந்து சொல்லிட்டாங்க, கூட்டுறவுத்துறைக்கு தகுதி உள்ளவர்களுக்கு மட்டும் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணணும், அதற்கான பட்டியலை வந்து தயாரிங்க. அதாவது யார் யாரெல்லாம் வந்து இந்த தகுதி உடையவர்கள் அப்படின்றதுக்கான பட்டியலை தயார் பண்ணுங்க அப்படின்னா, ஸோ அந்த தகுதிகள் நமக்கு இருக்கணும் அப்படின்னா நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து செஞ்சுருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து செஞ்சிருக்கக்கூடாது, பட்டியலில் நம்மளோட பேர் வந்து இடம்பெறணும், நம்மளும் நமக்கும் நகைக்கடன் தள்ளுபடி கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் நகைக்கடன் தள்ளுபடி வந்து கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு நம்ம என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, அதற்கு தேவையான ஆவணங்கள் வந்து என்ன நம்ம கரெக்டாக கொடுத்துருக்கணும். ஸோ கூட்டுறவு வங்கிகளில் நீங்கள் கரெக்டான ஆவணங்கள் கொடுத்துருக்கணும், கரெக்டான பேங்க்கில் வந்து வச்சுருக்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றதும் ஆகும். ஸோ அது எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இதெல்லாம் கரெக்டாக பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நீங்கள் நகைக்கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு இந்த வருடமும் நகைக்கடன் தள்ளுபடி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கூட்டுறவு வங்கிகள், எந்தெந்த மாதிரியான கூட்டுறவு வங்கிகளில் நீங்கள் வச்சுருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மாவட்ட கூட்டுறவு வங்கிகள், மத்திய கூட்டுறவு வங்கிகள், கூட்டுறவு வேளாண் கடன் சங்கங்கள், வேளாண்மை கடன் சங்கங்கள், இந்த மாதிரியான கூட்டுறவுத்துறை சார்ந்த கவர்மெண்ட் வங்கிகளில் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கூட்டுறவுத்துறை சார்ந்த உங்களுடைய அருகாமையில் உள்ள கிராம வங்கிகளில் நீங்கள் வச்சுருக்கணும் உங்களுடைய நகையை. அது மட்டும் இல்லாமல் உங்கள் நகையை நீங்கள் வச்சு குறைந்தது ஒரு வருடமான ஆயிருக்கணும். ஸோ நீங்கள் வந்து போன மாதம் வச்சுட்டு இந்த மாதம் தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடமாவது ஆயிருக்கணும் உங்களுடைய நகை கடனை வச்சு. ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னக்கூட்டியே வச்சுட்டாங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வந்து அது நிறைய பேருக்கு வந்து அந்த மாதிரி ஆகுது. ஸோ அந்த மாதிரி முன்னுக்கூட்டியே வச்சாலுமே நகைக்கடன் தள்ளுபடி ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இதர தகுதிகள் அப்படின்றது நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அரசு ஊழியராக இருக்கக்கூடாது, அரசு உதவி பெறும் ஊழியராகவும் நீங்கள் வந்து இருக்கக்கூடாது, ஓய்வூதியதாரராகவும் நீங்கள் இருக்கக்கூடாது, பென்ஷன் வாங்கவும் கூடாது, அரசு சம்மந்தமான இப்போ இப்போ கவர்மெண்ட் பென்ஷனோ இல்லை சம்பளமோ உங்களுக்கு வரக்கூடாது. அதுக்கப்புறம் கூட்டுறவு துறை சார்ந்த பேங்க்கில், மத்திய கூட்டுறவு வங்கிகளில், மாநில கூட்டுறவு வங்கிகளில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதர தகுதிகள் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். ஃபஸ்ட்டு வந்து கவர்மெண்ட் சேலரி வாங்கக்கூடாது, மித்த அனைவருக்குமே வந்து அந்த தகுதிகள் இருக்குது. அதற்கப்புறமாக என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து பிஹெச்ஹெச் கார்டு, நம்மளுடைய ரேஷன் கார்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள ரேஷன் அட்டைதாரர்களாக இருக்கணும். அதாவது முக்கியமாக இந்த அரிசி அட்டைதாரர்கள், அதுக்கப்புறம் அன்ன யோஜனா அட்டைதாரர்கள் அப்படி இருந்ததுங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, இலங்கை தமிழர்கள் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்றத வந்து தமிழக அரசு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மறுவாழ்வு முகாம்களில் வசிப்பவருக்கும் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாது உங்களுடைய ration card, மின்சார ரசீது, ஆதார் கார்டு, இந்த மாதிரியான டாக்குமெண்ட், அதுக்கப்புறம் நீங்கள் வேறு ஏதாவது பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதோட டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கூட்டுறவு வங்கிகளில் நீங்கள் கொடுத்துருக்கணும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் கொடுத்துருந்தீங்க அப்படின்ற பட்சத்தில் தான் உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது கிடைக்கும். ஸோ நீங்கள் இதெல்லாமே ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பரு, இது எல்லாத்தையுமே கொடுக்கணும். ஸோ இது எல்லாத்தையுமே அவங்க வெரிஃபை பண்ணியிருப்பாங்க பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணி உங்களுக்கு தகுதி இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய பேரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடி பட்டியலில் சேர்ப்பாங்க. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடிக்கு உங்களோட பேரும் வந்து இடம்பெறும். ஸோ இப்படி தான் வந்து ப்ரொசீஜருக்கு இதன்படி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா தள்ளுபடி பண்ண போகிறாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ இந்த மாதிரியான ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு மற்றும் உங்களோட மின்சார ரசீது இது அனைத்தையுமே உங்கள் வங்கிகளில் நீங்கள் முதல்ல கொடுத்துருக்கணும். அப்படி கொடுக்குற பட்சத்தில் தான் நமக்கு நகைக்கடன் தள்ளுபடிக்கான பட்டியலில் நம்மளுடைய பேரும் வந்து இடம்பெறதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த நகைக்கடன் சம்மந்தமான உங்களுக்கு ரெகுலர் அப்டேட் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you.